ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. பெரியாழ்வார் திருமொழி. துப்புடையாரை. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்துத் துணை ஆவரென்றே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீயருள் செய்தமையால். ஏய் பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே. சாம் இடத்தென்னை குறிக்கோள் கண்டாய் சங்கொடு சக்கரம் ஏந்தினானே. நாம் அடித்தென்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமந்தமர்கள் பூம் இடத்துன் நிறத்தெத்தனையும் புகா வண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை. ஆம் இடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியா நீ, அரங்கத்தரவணை பள்ளியானே. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமந்தமர் பற்றும் போது நில்லுமின் என்னும் உபாயம் இல்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமம் எல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும் அல்லல் படாவண்ணம் காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே.
ஒற்றை விடையனும் நான்முகனும் உன்னை அறியா பெருமையோனே முற்ற உலகெல்லாம் நீயே ஆகி மூன்றெழுத்தாய முதல்வனே ஓ அற்றது வாழ்நாள் இவர்க்கெற்றெண்ணி அஞ்சனமந்தமர் பற்றல் உற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. பையரவின் அணைப்பார்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான்முகனை வைய மனிதரை பொய்யென்றெண்ணி காலனையும் உடனே படைத்தாய் ஐய இனி என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. தன்னெனவில்லை நமந்தமர்கள் சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர் மண்ணொடு நீரும் எரியும் காலும் மற்றும் ஆகாசமும் ஆகி நின்றாய் எண்ணலாம் போதே முன்னாமம் எல்லாம் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்றும் அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. செஞ்சொல் மறை பொருளாகி நின்ற தேவர்கள் நாயகனே எம்மானே எஞ்சலில் என்னுடை என்னமுதே ஏழ் உலகம் உடையாய் என் அப்பா வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்தென்னை பற்றும் போது அஞ்சலம் என்றென்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. நான் ஏதும் உன் மாயம் ஒன்றறியேன் நமந்தமர் பற்றினலிந்திட்டு இந்த ஊனே புகே என்று மோதும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் வானே வானவர் தங்கள் ஈசா.
மதுரை பிறந்த மாமாயனே என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. குண்டெடுத்தானிரை காத்த ஆயா கோனிரை மேய்த்தவனே எம்மானே அன்று முதல் இன்றருதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன். நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வந்தென்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. மாயவனை மதுசூதனனை மாதவனை மறையோர்கள் ஏத்தும் ஆயர்கள் ஏற்றினை அச்சுதனை அரங்கத்தரவணை பள்ளியானை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மண் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் தூய மனத்தினராகி வல்லார் தூமணி வண்ணனுக்காளர் தாமே. தூமணி வண்ணனுக்காளர் தாமே. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.